வாழ்க்கையில் வெற்றி பெற அனைவரும் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் முயற்சியும் திட்டமிட்ட செயல்களும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. மாணவர்கள் என்றாலே அவர்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலான நிலை தேர்வு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கியமான 7 விஷயங்கள் உங்கள் தேர்வை வெற்றியாக மாற்றும். ஒரு தினசரி திட்டம் வைத்திருங்கள். தினமும் நீங்கள் என்ன படிக்கப் போகிறீர்கள், எத்தனை நேரம் செலவழிக்கிறீர்கள் என்பதற்கான திட்டம் மிகவும் முக்கியம். இது நேர நிர்வாகத்தையும் மன அமைதியையும் தரும். பாடம் படிப்பதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் இடையே சமநிலை வேண்டும். இரண்டாவது, குறிக்கோளை தெளிவாக வைத்திருங்கள். முயற்சி செய்கிறேன் என்றால் போதாது. நான் இந்த மதிப்பெண்களை வாங்கப் போகிறேன் என்று தீர்மானிக்க வேண்டும். அதேபோல் உங்கள் கனவு கலையை மனதிற்குள் பாருங்கள். அது உங்கள் உழைப்புக்கு ஊக்கம் தரும். தேர்ட், ரெவிஷன் கட்டாயம். நாம் படிக்கிற விஷயங்களை ஒரே முறையில் நினைவில் வைக்க முடியாது. மறைவுகள் மூலமாக நாம் படித்ததை சிக்கனமாக நினைவில் வைத்திருக்கலாம். பயிற்சி பிரச்சனைகள், முக்கிய குறிப்புகள் மற்றும் பழைய வினாத்தாள்கள் மூலம் பயிற்சி பெறுங்கள். நான்காவது, தூக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் புறக்கணிக்க வேண்டாம். அதிக நேரம் படிக்க வேண்டும் என்பதற்காக தூக்கத்தை விட்டுவிடாதீர்கள். உங்கள் உடலும் மூளையும் ஓய்வு தேவைப்படும். குறைந்தது 6 முதல் 7 மணி நேரம் தூக்கம் கட்டாயம். ஐந்தாவது, அதிர்வுகள் மற்றும் பயத்தை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தேர்வு வரும்போது சிலர் மன அழுத்தத்தில் சிக்குகிறார்கள். இந்த பயம் வெற்றிக்கு தடையாக மாறக்கூடும். தயாரிப்பு இருந்தால் பயம் குறையும். தினசரி தியானம், ஓய்வூட்டும் நிமிடங்கள் மிகவும் உதவும். ஆறாம், முடிந்தவரை கையெழுதும் பயிற்சி செய்யுங்கள். வாசிப்பது மட்டும் போதாது, எழுதுவதும் முக்கியம். நமது மூளை, கை, கண் எல்லாம் ஒரே நேரத்தில் வேலை செய்யும் போதுதான் நம்மால் சிறந்தமாக நினைவில் வைக்க முடியும். வினாத்தாள்கள் எழுதி பாருங்கள். நேரம் எப்படி செலவாகிறது என்பதையும் அறிய முடியும். ஏழாவது, நீங்கள் மேலாக நம்புங்கள். நான் முடியாது, என்னாலா என்ற எண்ணங்களை உடனடியாக தள்ளுங்கள். மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி உங்கள் உள்ளேதான் இருக்கிறது. நீங்கள் நம்பும் அளவுக்கு தான் உங்களால் செய்ய முடியும். தோல்வி வந்தாலும் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். தேர்வில் வெற்றி என்பது சாமானியம் அல்ல, ஆனால் சாத்தியம். உங்கள் கனவுகளை நோக்கி உறுதியுடன் சென்று கொண்டிருங்கள். இது உங்கள் பயணம், இது உங்கள் வெற்றி. அதை மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டாம். நீங்கள் இன்று செய்யும் சிறிய முயற்சிகள் தான் நாளை உங்களை வெற்றி பெற்ற நபராக மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.